அவங்களோட ஆக்சுவல் எண்ணங்கள் என்ன அப்படின்றது நமக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ அவங்க அவங்க ரெஸ்பெக்டிவ் நேஷன்ஸோட பொலிட்டிக்கல் ப்ரெஷருமே அவங்க மேல இருக்கும். இப்போ அவங்களோட ஆக்சுவல் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாத ஒரு நிலையில கூட இருக்கலாம். இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இப்போ பாகிஸ்தான்ல ஒரு பிளேயர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களோட நாட்டு அரசை பகச்சிக்கிட்டு அவங்க இந்த இடத்துல ஒரு விஷயம் செய்வாங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான்.
கண்டிப்பா.
Same goes with Indian players. அதுதான்.
ஆ அதே பாகிஸ்தான் நைன்டீஸ்லயும் பார்த்தீங்கன்னா, நெறைய மேட்சஸ் கால்ட் ஆஃப் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
காஷ்மீர் இஷ்யூனால வந்துட்டு ஒரு அ ஃபைவ் மேட்ச் இருக்க ஒரு சீரிஸ வந்து இந்தியாவுக்கு டூர் இல்லாம கால்ட் ஆஃப் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதே இதுல வந்து ஏசியா கப்பு நாங்க அ ஹோஸ்ட் பண்றது வந்து இந்தியா ஹோஸ்ட் பண்ணுது அப்படிங்கிறதுனால நாங்க உள்ள வரமாட்டோம் அப்படின்னு சொல்லியும், அந்த பிரச்சனைகள் வந்து காலங்காலமா ரெண்டு நாடுகளுமே சரிக்கு சமமா பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அதுல இந்த இப்ப நடந்தது வந்து அந்த பகல்காம் டெரர் இஷ்யூ, டெரர் அட்டாக் வந்துட்டு அது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு.
ம். ம்.
இன்னொன்னு அது நம்ம ஸ்டண்ட்ன்னு சொல்லிட முடியாது.
ம்.
அங்க ஒரு இருபத்தாறு பேர் வந்து அது இறந்திருக்காங்க.
ஆமா.
ஆ நெறைய விஷயங்கள் அது சம்பந்தமா போகுது அப்படிங்கும்போது, யாராலயுமே இதுக்கு வந்துட்டு ஒரு ஒரு டப்புன்னு வந்துட்டு ஒரு ஸ்டேஜ்ல வந்து சொல்லிறவும் முடியாது.
ம். ம்.
ஆ ஏன்னா இப்ப இப்ப இருக்க ஆப்போசிஷன் பார்ட்டியுமே இது வந்து நீங்க எப்படி அதுக்கு நீங்க விளையாடாமலே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் எல்லாருமே எழுப்புறாங்க.
ம். ம்.